Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். மீடியா நினைச்சா, அதுவும் சோசியல் மீடியா நினைச்சா ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கவும் முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்த ஊதி பெரிய அளவுல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா எல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் மூடி மறைத்து அதை ஒண்ணுமில்லாம செய்ய முடியும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சாட்சியாதான் தற்போது திருப்பத்தூர் மாவட்டம் மாணவர் முகிலோட மரணம் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்? மாணவர் மர்மமான முறையில உயிரிழந்ததுக்கான காரணம் என்ன? இந்த விஷயத்துல தமிழக அரசோடைய அலட்சிய போக்கு எப்படி இருக்கு அப்படின்றது குறித்த பல தகவலை தான் இந்த வீடியோல ஒரு முழு தொகுப்பா பார்க்க போறோம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த சின்ன தம்பி நளினி தம்பதியோருடைய பதினாறு வயதான மகன் தான் இந்த முகிலன். இவரு பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காரு. எந்த பள்ளியிலன்னு பாத்தீங்கன்னா அதே திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய டாமினிக் சாவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில படிச்சுட்டு இருக்காரு. இவரு அதே பள்ளியில இருக்கக்கூடிய விடுதியில, மாணவர் விடுதியில தங்கி படிக்கிறாரு. அந்த மாணவர் விடுதியில இவரை யாரும் கட்டாயப்படுத்தி சேர்க்கல, பெற்றோரோட வலியுறுத்தலும் இல்ல. இவரே தான் வந்து விருப்பப்பட்டு நான் விடுதியில தங்கி படிக்கிறேன்னு பெற்றோருடைய சம்மதத்தோட அந்த விடுதியில படிச்சுட்டு இருக்காரு. இந்த மாணவர் கூட பிறந்த சகோதரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு நான்கு சகோதரிகளோட பிறக்கிறாரு. இந்த நான்கு சகோதரிகள், இவருக்கு மூத்த சகோதரிகள் நான்கு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாணவர் வந்து ஒரு ஆண் பிள்ளைக்காக அந்த பெற்றோர்கள் எப்படி தவம் இருந்து அந்த குழந்தைய பெற்றிருப்பாங்க, எப்படி அவர் செல்லமா அந்த வீட்டுல வளர்க்கப்பட்டிருப்பாரு, அந்த நான்கு சகோதரிகள் அந்த தம்பியை எப்படியெல்லாம் செல்லமா வளர்த்திருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்படி இருக்க சூழல்ல தான் கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த முகிலனுடைய பெற்றோர் இருக்காங்கல்ல, சின்ன தம்பி நளினி, இவங்களுக்கு ஒரு கால் வருது பள்ளி நிர்வாகத்தினரிடமிருந்து. எப்பனா மதியம் ஒன்னே முக்காக்கு அந்த கால் வருது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பையன் உங்க வீட்டுக்கு வந்திருக்காரா, பள்ளியில அவரை காணல அப்படின்னு சொல்றாங்க. எப்போ காணோம் அப்படின்னு பதறி போய் அந்த பெற்றோர் கேட்கும் பொழுது, காலையில எட்டு மணில இருந்து உங்க பையனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி நிர்வாகத்தினர் சொல்றாங்க. எட்டு மணிக்கு காணாம போன பையனுக்கு நீங்க ஏன் ஒரு மணிக்கு ஒன்னே முக்காக்கு தகவல் கொடுக்குறீங்க, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்விகளை கேட்கறாங்க அந்த பெற்றோர். அதற்கு பள்ளி நிர்வாகத்தினரிடமிருந்து சரியான பதில் வராததுனால பதறி அடிச்சு பள்ளியை நோக்கி ஓடி வராங்க அந்த பெற்றோர். ஓடி வந்து என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது பிள்ளைய காணல அப்படின்னு சொல்றாங்க. சரியா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாததுனால திருப்பத்தூர் மாவட்ட காவல் நிலையத்துல இவங்க ஒரு புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில இரண்டு தனிப்படைகள் அமைத்து முகிலை தேடும் பணியில காவல்துறையினர் ஈடுபடுறாங்க. ஆனா காவல்துறையோட அந்த விசாரணை ஒரு சரியான முறையில போகல, அவங்களுடைய விசாரணை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில இல்லைன்னு சொல்லி அந்த பெற்றோர்களும் அந்த மாணவனுடைய சகோதரிகளும் பிளாக் ஸ்குவாடுக்கு அழைக்கிறாங்க. அவங்களும் வந்து தேடுதல் பணியில ஈடுபடுறாங்க. அப்போ பள்ளி வளாகத்துலதான் மாணவன் தொலைஞ்சு போயிருக்கணும், பள்ளி வளாகத்தை நாங்க செக் பண்ணணும், அங்க விசாரணை நடத்தணும் அப்படின்னு கேட்கும் பொழுது பள்ளி நிர்வாகம் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஏன்னு பாத்தீங்கன்னா மாணவர் தொலைந்து போறதுக்கு முன்னாடிதான் திருவண்ணாமலைக்கு ட்ரிப் போனாங்க, அதோட மாணவன் பள்ளிக்கே வரல அப்படின்ற மாதிரி மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பள்ளி வளாகத்துல சோதனை நடத்த நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர் வந்து விடுதியில தானே தங்கியிருந்தாரு, விடுதி இல்லாத நாங்க சோதனை பண்றோம் அப்படின்னு கேட்கும் பொழுது அது நீங்க விடுதி கிட்ட தனியா அனுமதி வாங்கிக்கோங்க, எங்களுக்கும் அந்த விடுதிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இந்த விடுதி பள்ளியினுடைய பொறுப்புல கண்காணிப்புல இருக்கக்கூடிய ஒரு விடுதி. இந்த வளாகத்துக்குள்ளேயே தான், பள்ளி வளாகத்துக்குள்ளேயே தான் அந்த விடுதியும் இருக்கு. ஆனா அந்த பள்ளி நிர்வாகத்தினர் தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா அந்த விடுதிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க கிட்ட நீங்க அனுமதி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து விடுதி மேலாளர் கிட்ட போய் கேட்கும் பொழுது இதை இதற்கான பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த ஆள் இல்லை, அதனால இங்க சோதனை போட முடியாது, சிசிடிவியாவது செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த காவலாளிகளும் பிளாக் ஸ்குவாடும் கேட்கறாங்க. அதற்கும் அனுமதி மறுக்கப்படுது முதல்ல. அதுக்கப்புறமா இரண்டாவது நாள் ஆகுது. இரண்டாவது நாளாகியும் மாணவன் கிடைக்கல அப்படின்றதுனால மிக தீவிரமா சோதனை செய்யறாங்க. அந்த சோதனையில இவங்க பள்ளியிலும் அந்த விடுதியிலும் சோதனை செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலியுறுத்தி கேட்கவே சரின்னு அனுமதி கொடுக்குறாங்க பள்ளி நிர்வாகத்தினர். அப்படி போய் உள்ள போய் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா எங்க தேடியும் மாணவர் கிடைக்கல முதல்ல. அதற்கப்புறமா சிசிடிவியை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது உயிரிழந்த அந்த முகிலன் வந்து கிணத்து பகுதி, அதாவது பள்ளிக்கு பின்புறமா இருக்கக்கூடிய அந்த கிணத்து பகுதிக்கு நடந்து போறதா ஒரு காட்சி பதிவாகி இருக்கு. அந்த காட்சியை தொடர்ந்து காவல்துறையினர் அந்த கிணற்று பகுதிக்கு போய் பாக்குறாங்க. பூட்டப்பட்ட ஒரு பெரிய ஒரு இரும்பு கேட் போட்டு பூட்டப்பட்டிருக்க அந்த கிணத்துல ஒரு ஆண் சடலம் மிதந்துட்டு இருக்கு அன்யூனிஃபார்ம்ல. அப்போ மாணவர் இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க முதல்ல. அப்புறம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அப்புறம் அந்த சடலத்தை மேல தூக்கிட்டு வந்து பார்க்கும் பொழுதுதான் அதுதான் மாயமான அந்த மாணவன் முகிலனா இருக்காரு. இதை பார்த்து பதறி போன பெற்றோர்கள் இது தங்களுடைய மகன் தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா மாணவருடைய அந்த உடம்புல பாத்தீங்கன்னா முதுகு பகுதியில ஒரு பலத்த காயம் இருக்கு, தலைப்பகுதியில காயம் ஏற்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அவருடைய உடம்புல தோலெல்லாம் உறிஞ்சிருக்கிறத அவருடைய சகோதரிகள் தெரிவிக்கிறாங்க. சடலத்தை பார்த்து கதறி அழுத பெற்றோருக்கு தங்களுடைய பிள்ளை எப்படி இறந்துச்சு அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. அது மட்டும் இல்லாம அந்த பூட்டிய கிணறுக்குள்ள எப்படி அந்த குழந்தை விழுந்திருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் அந்த பெற்றோர்களுக்கு வருது. நம்ம வீடியோ காட்சிகள்ல சமூக வலைதளங்கள்ல பார்க்கும்பொழுதே தெரியும், அவரை இந்த காப்பாற்ற முயற்சியில தீயணைப்பு துறையினர் வந்து மூன்று பேர் சேர்ந்து அந்த கேட்டை வந்து இழுப்பாங்க. அதை தூக்குறதுக்கே மூன்று நபர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா மாணவன் எப்படி அதை தூக்கி தற்கொலையா இருந்தா கூட உள்ள விழுந்திருக்க முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வலுக்குது. அதை தொடர்ந்து இப்போ ஒரு மர்மமான முறையில ஒரு சடலம் இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து அந்த இடத்துல தடயவியல் துறையினர் வரணும். அதற்கப்புறமா அவங்க அந்த இடத்த ஃபுல்லா அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களை சேகரிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிணம் வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பப்படும். ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னா முதல்ல மாணவனை வெளியே தூக்குன உடனே போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிட்டாங்க. அதற்கு அப்புறமா தான் தடயவியல் துறை வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களை சேகரிச்சுதான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாணவர் இறந்தது திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில. ஆனா இவருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கொண்டு போன இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அடுக்கம்பாறை அப்படின்ற ஒரு இடத்துக்கு, அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு தான் கொண்டு போயிருக்காங்க. இதுவே நம்மளுக்கு பல கேள்விகளை ஏற்படுத்தும். திருப்பத்தூர் மாவட்டத்துல வந்து ஏன் ஹாஸ்பிட்டலே இல்லையா, அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாதா அப்படின்னு நிறைய கேள்விகளை உண்டாக்கும். அதற்கப்புறமா அந்த மாணவருடைய உறவினர்கள் எல்லாரும் பள்ளியை வந்து முற்றுகையிட்டு மாணவன் வந்து தற்கொலை எல்லாம் பண்ணிக்கல, எப்படி பூட்டி இருக்கக்கூடிய அந்த கிணத்துல மாணவர் உள்ள விழ முடியும், மாணவனுக்கு என்ன நடந்திருக்கு, இந்த ஆசிரியர்கள் எதையோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாண மாணவருடைய உறவினர்கள் எல்லாருமே பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. மாணவருக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கூடிய ஒரு கோரிக்கையை முன்வைக்க தொடங்கி அவங்க போராட்டத்தை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கிடையில அந்த மாணவருடைய உறவினர்கள் பள்ளியோடைய அந்த உயர் பதவியில இருக்கக்கூடிய ஆஹ் ஜோசப் மாணிக்கம் அப்படின்னு கூடிய அந்த ஃபாதரை முதல்ல கைது செய்யணும், இந்த பள்ளி வந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு பள்ளின்னு சொல்லி பள்ளிக்கு சீல் வைக்கணும், அந்த நபரை கைது செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ஆனா அதற்கு அரசு தரப்புல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. காவல காவல்துறையினரும் இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால இந்த பையனுடைய சகோதரிகள் என்ன பண்றாங்கன்னா மீடியா முன்னாடி பல கேள்விகளை இவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது இந்த பையனுடைய மூத்த சகோதரி ஆகட்டும், மூன்றாவது சகோதரி, இவங்க ரெண்டு பேரும் மீடியா முன்னாடி பேசும்பொழுது பையனுக்கு ஏதோ நடந்திருக்கு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட நான் வந்து பாத்துட்டு போனேன், அப்ப எங்ககிட்ட அவன் எதுவுமே பேசல, சந்தோஷமா பேசிட்டு இருந்த பையன் எப்படி இந்த மாதிரி நடந்திருக்கும், அவன் வந்து சூசைட் எல்லாம் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு கோழையா கோழை கிடையாது, எங்களுக்கே அவன் அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தெளிவான பையன்தான், அவனுக்கு இங்க ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பையனுடைய தாயார் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பையன் வந்து எனக்கு கால் பண்ணான், கால் பண்ணும்போது இங்க வந்து காலையில அஞ்சு மணிக்கு போய் என்ன மோட்டர் போட சொல்றாங்க, கொஞ்சம் வேலை எல்லாம் வாங்குறாங்க, மத்த பசங்களெல்லாம் வந்து பெருக்க சொல்றாங்க, எனக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் மோட்டர் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பயே இவங்களுக்கு வந்துட்டு எதுக்கு சின்ன பசங்களை வேலை வாங்குறாங்கன்ற மாதிரியான சில தாட்ஸ் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா நம்மளுமே இதை யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஒரு விடுதியில படிக்கக்கூடிய மாணவன் வந்து மோட்டர் போடுற வேலையெல்லாம் செய்யறது அந்த மாணவர்களுடைய வேலை கிடையாது. வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லாத மாணவர்கள் தான் வந்து விடுதியில படிக்கிறதுக்கு வராங்க. அங்க வரும்பொழுது அவங்கள வந்து அந்த மாதிரி வேலை வாங்குறது ரொம்ப தவறான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனா அந்த வேலை தான் இந்த முகிலன் மாணவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா அவங்களுடைய தாயார் சொல்றாங்க. அதற்கப்புறமா முகிலனுடைய இன்னொரு சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, அந்த விடுதியில வந்து சீனியர் அண்ணாங்க சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து மாணவர்களை தாக்கக்கூடிய விஷயம் கூட அங்க நடக்கும். நானே ஒரு வாட்டி தாக்கப்பட்டேன். எப்படின்னா, நான் வந்து ஒரு நாள் தெரியாம லைட் ஆஃப் பண்ணிட்டேன் ரூம்ல. அதுக்காக ஏன் லைட் ஆஃப் பண்ணேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சீனியர் அண்ணா ஒருத்தர் என்ன கன்னத்திலேயே அரைஞ்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சகோதரி கிட்ட முகிலன் பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சகோதரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய தம்பி வந்து கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருப்பாரு, வெள்ளியிலான ஒரு ருத்ராட்சம் போட்டிருப்பாரு. அந்த பள்ளி வந்து கிறிஸ்தவ பள்ளி அப்படின்றதுனால சிலுவை அணியணும்னு சொல்லி ப பையனை கட்டாயப்படுத்தினாங்க. வலியுறுத்தினால ருத்ராட்சத்தை கழட்டிட்டு சிலுவை அந்த பையன் போட்டுக்கிட்டான்ற மாதிரியான ஒரு தகவலையும் சொன்னதால இந்து முன்னணி இயக்கங்கள்லாம் வந்து அந்த பள்ளியை முற்றுகையிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்தவர்களுக்கு அரசாங்கம் துணை போகுது, சிறுபான்மையினர் பண்ணக்கூடிய தவறுகளை அரசாங்கம் பெரிய அளவுல கண்டிக்கிறது கிடையாது. இதுவே ஒரு இந்துத்துவ கொள்கையை பின்பற்றக்கூடிய பள்ளியில இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருந்தா அரசாங்கம் இதற்கு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையே வேற மாதிரி இருந்திருக்கும். இதுக்கு ஏன் அரசாங்கம் பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு இந்த இந்து முன்னணி இயக்கத்தை சார்ந்தவர்களும் சரி, தவெக அப்புறம் அதிமுக போன்ற கட்சியினரும் அந்த இடத்துல கூடி பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இதற்கிடையில அந்த பையனுடைய இன்னொரு சகோதரி என்ன பண்றாங்கன்னா, அந்த திருப்பத்தூர் ரயில் நிலையத்துக்கு போயிட்டு ரயில் வரக்கூடிய அந்த தண்டவாளத்துல அமர்ந்து ரயில் மறியல் போராட்டம் பண்றாங்க. அது வந்து இந்த கட்சிக்காரங்களோ அரசியல் தலைவர்களோ பண்ற மாதிரி வராத ரயில் ரயில் பாதையில உட்கார்ந்து பண்ணக்கூடிய போராட்டமா இல்ல, கோவை எக்ஸ்பிரஸ் அந்த வழித்தடத்துல வரக்கூடிய அந்த ரயில் பாதையில உட்கார்ந்து அவங்க தன்னுடைய தம்பிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. ஒரு பெண் அந்த இடத்துல உயிரிழந்திருந்தா பல சோசியல் மீடியாக்களும் வந்து அந்த பெண் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டாங்க, ஆசிரியர்களால இப்படி நடந்துச்சு, பேரண்ட்ஸால இப்படி நடந்துச்சு, அந்த பொண்ணுக்கு ஒரு காதலன் இருந்தா அப்படி இப்படி நிறைய விஷயங்களை சோசியல் மீடியா ஃபுல்லா நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு ஆண் மகன் உயிரிழந்திருக்கான், அதுவும் ஒரு ஆண் மாணவன் உயிரிழந்திருக்கான் அப்படின்னும் பொழுது பெரிய அளவுல பெரிய அளவுல இந்த விஷயம் பேசப்படல. அது மட்டும் இல்லாம அந்த பையனுடைய ஒரு சகோதரி ஒரு பெண்ணா இருந்து ரயில் மறியல் போராட்டத்துல போய் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பையனுடைய பெற்றோர்கள் கதறிட்டு இருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டம் ஃபுல்லாவே பரபரப்பான சூழ்நிலையில இருக்கும் பொழுது மீடியாக்கள் அதிக அளவுல இதை பேசல அப்படின்றதா ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி வழக்காகட்டும், அப்புறம் தாரணி அப்படின்னு ஒரு பெண் உயிரிழந்தாங்க. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரம் வரைக்கும் இந்த விஷயம் சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருந்தது. ஆனா இது குறித்து ஏன் நிறைய பேரும் பேசல அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. முதல்ல அந்த மாணவருடைய சடலத்தை வாங்குறதுக்கு மறுப்பு தெரிவிச்ச அவங்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் ஐந்தாவது நாளான இன்னைக்குதான் அந்த மாணவரோட பாடியை வாங்கியிருக்காங்க. இதற்குமே வந்து பாடியை வாங்க மாட்டோம் அவங்க மறுப்பு தெரிவிச்சதுக்கு அந்த பையனுடைய பெற்றோரை தனித்தனியா பல காவலர்கள் சந்திச்சு மிரட்டும் தொனியிலையும் பல விதங்கள்ல கன்வின்ஸ் பண்ண முயற்சித்ததாகவும் அந்த பையனுடைய சகோதரிகளே தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பையனுடைய அந்த பெற்றோரை தனி அறையில வைத்து மிரட்டப்பட்டார்கள் அப்படின்ற தகவலை கூட அந்த பையனுடைய சகோதரிகள் சொல்றாங்க. இதுல நம்ம பார்க்கும் பொழுதே இப்படி எல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா, இவங்க எல்லாம் மனுஷங்க தானா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து ரயில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க அந்த பையனுடைய சகோதரி அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. அவங்க உட்கார்ந்து எனக்கு என் தம்பியோட மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு சில விஷயங்களை கோரிக்கை வச்சு பேசுறாங்க. ஒரு பெண் காவலர், அவங்களும் ஒரு தாயா இருந்திருப்பாங்க, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இங்க உட்காந்து இந்த மாதிரி எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காத, எழுந்து கிளம்பு அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க தன்னுடைய தம்பியை இழந்துட்டு எப்படி இழந்தோம் அப்படி எப்படி அந்த பையன் செத்தானே தெரியாத அளவுக்கு உட்காந்து போராட்டம் பண்றாங்க, நீதி கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச நீதியை வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அதை தாண்டி நீ கிரியேட் பண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா அந்த இடத்துல உங்களுடைய பையனோ பொண்ணோ உயிரிழந்திருந்தா அந்த இடத்துல நீங்க ஒரு தாயா அப்படி பேசுவீங்களா? இல்ல உங்களோட தம்பி உயிரிழந்திருந்தா நீங்க ஒரு அக்காவா அந்த இடத்துல அப்படி பேசுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது.
முதல்லலாம் ஒரு நீதி கிடைக்கணும், நமக்கு ஏதோ அநீதி இழைக்கப்பட்டிருந்ததுன்னா அதுக்கான நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னும் பொழுது காவல்துறையை அணுகி அந்த நீதியை நம்ம பெறுவோம். ஆனா இப்பெல்லாம் காவல்துறையும் சரி சட்டமும் சரி நமக்கான நீதியை யாரும் பெற்றுத்தர போறதில்ல. நம்ம தெருவுல இறங்கி போராடினாதான் அந்த நீதியை பெற முடியும் அப்படின்ற ஒரு சூழலாலதான் அந்த பையனுடைய பெற்றோர்கள் தெருவில் இறங்கி ரயில்வே பாதையில உட்கார்ந்து போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பையனுக்கு நம்மளால நீதியை பெற்று தர முடியுமா அப்படின்னு காவல்துறை முயற்சிக்கலாமே தவிர பாதிக்கப்பட்ட நபர்களை இப்படி குறை சொல்றதோ, அவங்க மீதான அடக்குமுறையை கையாள்றதோ, இல்ல அந்த குற்றத்துல ஈடுபட்ட பள்ளி நிர்வாகத்தினருக்கு துணை போகக்கூடிய செயலை காவல்துறையினர் கைவிடணும் அப்படின்றதா எல்லாருடைய வேண்டுகோளா இருக்கு. ஒரு பள்ளி இருக்கு, அந்த பள்ளியில இருக்கக்கூடிய ஒரு மாணவன் பாதுகாப்பு இன்மை காரணமா ஒரு இடத்துல விழுந்து இறந்திருக்கான் அப்படின்னா அந்த பள்ளிக்கு சீல் வைக்கணும் அப்படின்றதானே சரி. ஆனா இப்ப வரைக்கும் அந்த பள்ளி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்காம இருக்கிறது தான் நம்மளுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பள்ளியை மூடி சீல் வைக்கணும், பாதுகாப்பு இல்லாம இப்படி ஒரு பள்ளி இருந்தா என் தம்பி போல நாளைக்கு பல மாணவர்கள் சாவாங்க அப்படின்னு அந்த சகோதரிகள் வலியுறுத்தியும் கூட அரசாங்கத்தோட செவிக்கு இந்த செய்திகள் எல்லாம் எட்டாம இருக்கு. எப்போதான் எட்டும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கு குறித்த அடுத்தடுத்த அப்டேட்டுகளை மற்றும் ஒரு பதிவுல தெரிவிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.